ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சுவையான பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி வந்து 300 கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை இதோட சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து உருட்டிக்கலாம். சப்போஸ் பால் பத்தலை அப்படின்னா நம்ம சுடுதண்ணியை ஊற்றி கூட இதை நல்லா பிணைஞ்சு விட்டு, இது ஒரு அகலமான சட்டியில் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஒரு ஆரோக்கிய பால் வந்து 1/2 லிட்ரு இதோட ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. பால் நல்லா கொதித்து வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருட்டி வச்சுருக்கதை இதோட சேர்த்து ரொம்ப கிண்டாமல் மேலோட்டமாக கிண்டி விடுங்க. இல்லைன்னா நமக்கு கொழுக்கட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி 2 பெரட்டு பெரட்டி விடுங்க. ஒரு 20 நிமிஷம் வெந்தால் போதும், நமக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வந்துடும். இதோட நம்ம இடித்து வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டிங்கன்னா அந்த வெல்லம்லாம் உருகி கொழுக்கட்டையில் போய் எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். அந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்து நம்ம இறக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சுவையான கொழுக்கட்டை வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோக்கள் நம்ம சேனலில் வர லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.